வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் சந்தோஷமா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு என்ன கதை சொல்ல வேண்டும், என்ன விஷயத்தை பற்றி பேச வேண்டும்? வழக்கம் போல பிள்ளையார் அப்பனை கேட்டுப்படுவோமா? எற்றோ மற்றெற்றோ மற்றெற்று, எற்றோ மற்றெற்றோ மற்றெற்று. இது ஒரு பேய் கதைன்னா சரி, பரவாயில்ல, அவர் சொல்லிட்டார். எற்றோ மற்றெற்றோ மற்றெற்று அப்படிங்கிறது ஔவையாரோட தொடர்பு கொண்ட ஒரு அற்புதமான கதை. உங்கள எவ்வளோ பேருக்கு பேயிலெல்லாம் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, அந்த காலத்தில் பேய் இருந்திருக்கிறது. அந்த பேயோடு ஔவையார் பேசி இருக்கிறார். நீங்க நம்புறீங்களா? இப்ப கூட கிராமத்து பக்கம் எல்லாம் போனீங்கன்னாக்கா அவன் பயத்திலேயே இறந்துருவான். ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்க, பேய் அடிச்சிருச்சு, பேய் அரைஞ்சிருச்சு அப்படிம்பாங்க. பேய் அரைஞ்சதுனால பேசுற போது சொல்லுவான்ல, ஏன்டா மூஞ்சி பேய் அரைஞ்சாப்புல இருக்கு அப்படிங்கிறாங்கல்ல. அப்ப பேய்னா இருக்கா அப்படின்னா நம்ம நாட்டுலதான் இது இருக்குன்னு நம்ம நினைச்சோன்னா நம்ம தான் முட்டாள். எல்லா நாடுகளிலும் ஸ்பிரிட்ஸ் இருக்கு, கோஸ்ட், கவுல்ஸ் 1008 பேர் சொல்றாங்க. ஆக மொத்தம் எல்லா ஊர்லயும் இந்த இறந்தவர்களது ஆவி சுத்திக்கிட்டு இருக்கும், அவங்க தான் பேய் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. பிசாசுங்கிறது வேற, அது இன்னொரு நாளைக்கு பேசலாம். இன்னைக்கு பேயை பத்தி பேசுவோம். அழகாபுரி அப்படிங்கிற ஒரு ஊர்ல அழகேசன் அப்படிங்கிறவன் அரசன். அவன் ஆண்டு கொண்டிருந்தான். அவனுக்கு ஒரு அழகான பெண், அவள் பேர் ஏலம் குழலி. குழலி அப்படின்னாக்கா கூந்தல் உடையவள், ஏலம் குழலி அப்படின்னாக்கா நல்ல மணமிக்க கூந்தலை உடையவள்ங்கிற பேர் அவளுக்கு. ரொம்ப அழகான பெண்ணு, நல்லா படிச்சிருக்கா. அவ என்ன பண்றா, ஒரு நாளைக்கு தன்னுடைய அரண்மனை உப்பரிகையில் நின்று கொண்டு இந்த தெருவில் போற ராஜ வீதியில யாரெல்லாம் போறாங்க வராங்கன்னு அப்படியே பார்த்துக்கிட்டு, அந்த காலத்துல எல்லாம் எல்லாருக்கும் நேரம் இருந்த போது வாசத்திண்ணையில உட்கார்ந்து இந்த போவோர் வருவோரை வேடிக்கை பார்ப்பது என்பது ஒரு காலத்துல டைம் பாஸ்ன்னு நீங்க இன்னைக்கு சொல்றீங்களே, இன்னைக்கு இதுக்குள்ள பாத்துக்கிட்டு இருக்கீங்கல்ல, அந்த மாதிரி போறவங்க வரவங்களை பார்த்து ஏதோ கமெண்ட்லாம் அடிப்பாங்க. அது அந்த காலம். இவ இப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது ரொம்ப அழகா ஒரு இளைஞன் வந்தான். இவ என்ன பண்றா, அந்த அவனையே பாக்குறா. அவனும் எதேச்சையா அப்படி ஊரெல்லாம் பார்த்துட்டு வந்தவன் இவளை பாக்குறான். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஆனா அவன் வந்து திருப்பி பார்க்கல. யாரோ பெண்ணு அங்கேருந்து பாக்குறான் நம்மளன்னு சொல்லிட்டு அவன் போயிடுறான்.
இவன் என்ன பண்றா, தோழியை கூப்பிட்டு, இந்த பார் தோழி, அவர் போகும்போது அவர் கூடவே என்னுடைய இதயமும் போயிடுச்சு, எனக்கு அவரை தனிமையில சந்திக்கணும். என்னம்மா அப்படிங்கிற. ஆமா, என்னுடைய மனசை நான் அவர்கிட்ட பறி கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓலையை எடுத்து நகத்தால அப்படி என்ன எழுதுறான்னா, அன்பரே, உம்மை கண்டது முதல் என் மனம் உம்மிடம்தான். நான் உங்களுடன் தனிமையில் சந்தித்து பேச வேண்டும். இவ்வூரில் கிழக்கு புறத்தில் ஒரு மண்டபம் இருக்கிறது. அங்கே இருள் கவிந்த பின் என்னை சந்திக்கவும் ராஜகுமாரின்னு எழுதி அந்த ஓலையை சுருட்டி தோழிகிட்ட கொடுத்து, அதோ போறான் பார், அவன்கிட்ட கொண்டு போய் கொடுத்துரு அப்படின்னு சொன்ன போது தோழி என்ன பண்ணுவா, அவ நேர போய் அந்த ஆளை இன்னும் கூப்பிட்டு, இந்தா ராஜகுமாரி கொடுக்க சொன்னான்னு உடனே அவன் வாங்கிக்கிட்டான். வாங்கிட்டு ஓலையை அப்படி பிரிச்சு பார்த்தான், திருப்பி பார்த்தான், சுருட்டி வச்சான், திருப்பி பார்த்தான். அவனுக்கு ஒன்றும் புரியல. யாரை கேட்கறதுன்னு முழிச்சு கிழிச்சு பார்த்த போது அங்க ஒரு தொழு நோயாளி உட்கார்ந்துருந்தான். அவன்கிட்ட போய் இந்த ஓலையை கொடுத்து, உமக்கு படிக்க தெரியுமானா? படிப்பேனே அப்படின்னா. படிங்க அப்படின்ன பொழுது அவன் அதை அப்படி பிரிச்சு பார்த்து, அன்பரே, உம்மை கண்டது முதல் என் உள்ளம் உம்முடன் தான், உம்மை தனிமையில் சந்திக்க விரும்புகிறேன் ராஜகுமாரின்னு உடனே பார்த்தான் அவன். ஏன் உனக்கு படிக்க தெரியாதான்னா, எனக்கு படிப்பறிவு கிடையாது, நான் ஒரு ராஜகுமாரன், நான் படிக்க மாட்டேன்னு சொன்னதுனால எங்க அப்பா நாட்டை விட்டு துரத்திட்டாரு, படிப்பறிவு இல்லாவிட்டால் உனக்கு எப்படிடா இந்த சிம்மாசனத்தை தர முடியும், போ அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் பட்டறிவுக்காக ஊர் ஊராக சுத்தி கொண்டிருக்கிறேன் அப்படின்ன பொழுது, இதுல என்ன எழுதியிருக்கு தெரியுமா? இந்த ஊர் ராஜா எழுதியிருக்கிறாரு, இந்த ஓலையை கண்ட உடனேவே நீ ஊரை விட்டு ஓடிவிட வேண்டும், இல்லாவிட்டால் உன் சிரச்சேதம் நடக்கும் அப்படின்னு போட்டிருக்கார். அப்படின்னா என் உன்னை கொன்னுடுவாங்களாம், நீ ஓடுன உடனே அவன் நம்பிட்டு அவன் ஓடிடுறான். இவன் பார்த்தான், ராஜகுமாரி வரா அப்படின்னாக்கா நான் ஏன் போய் பேசக்கூடாது அவளோட சொல்லிட்டு நல்லா குளிச்சு முழுகி அந்த கிழக்கு புறத்தில் இருக்கிற அந்த மண்டபத்துல இவன் போய் உட்கார்ந்து இருக்கிறான். ராஜகுமாரி வழக்கம் போல அந்த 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 இதுல எழுதின மாதிரியே இவனை வந்து சந்திக்கணும் அப்படின்னுட்டு வரா. வரும் பொழுது அவன் வந்து போத்திக்கிட்டு உட்காரவும் இவளுக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. அன்பரே, ஏன் அங்க அந்த அமர்ந்திருக்கிறீர்கள், இப்படி வாருங்கள் அப்படின்னு கூப்பிடுறா. அவன் மெதுவா வந்து பாக்குற பொழுது இவளுக்கு என்னமோ சந்தேகம். அவன் அந்த புக்காடை எடுத்த உடனே, ஐயோ இவன் இல்லையே, அவன் எங்க, நான் யார், நான் இந்த ஓலையை கொடுத்தது இன்னொருவனிடம் அல்லவா அப்படின்னு கேட்ட பொழுது, அவனா படிப்பறிவு இல்லாத முட்டாள், அவனை போய் நீ வந்து இந்த ஓலையில எழுதினதை நான் ஏன் அவனை இங்க வர சொல்லுவேன், அவனை ஓட்டி விட்டேன், நீ இப்ப இங்க வா, எனக்கு உன்னோட பேசணும் அப்படிங்கிற பொழுது அவ பயந்துடுறா. அவனை ஓட்டி விட்டேன்னு சொன்னதுனால இடுப்புல இருக்கிற குருவாளை எடுத்து அவள் வயிற்றில் கீறி கொண்டு இறந்து விடுகிறாள். அதே மண்டபத்தில் அவள் பேயாக அலைகிறாள். இதுதான் கதை. இப்போ இதுக்கும் ஔவையாருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தாக்கா, ஔவையார் அந்த ஊருக்கு வராங்க. வரும்பொழுது சாயங்காலம் ஆயிடுச்சு. அவ எப்பொழுதுமே சாப்பாடு தன்னுடைய மூட்டையில கொண்டு வருவா. அந்த மண்டபத்துல உட்கார போகும்போது, அம்மா அம்மா அம்மா, தாயே, தமிழ் தாயே, தயவு செய்து நீ இந்த மண்டபத்துல இருக்காதம்மா, எங்களோட வீட்டுல வந்து தங்கு, இந்த மண்டபத்துல பேய் இருக்கு, அரைஞ்சுடும். அப்ப ஔவையார் சொன்னாலாம், பேயை பேய் அடிக்குமா அப்படின்னுட்டு. அதாவது இந்த இடத்துல அவ பேய் அப்படிங்கிறது தமிழ் மீது ஆறாத ஒரு வெறி கொண்டவள், வெறி பேய் அவள். நான் இருக்கும்போது எங்கிட்ட ஒரு பேய் வருமா என்ன, எனக்கு முருகன் துணை இருக்கிறது, கணபதி துணை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, அட போங்கப்பா நீங்க ஒண்ணு பயந்தாங்குழிங்களா அப்படின்ட்டு அவ என்ன பண்றா, தான் கொண்டு வந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு அதையே மூட்டைய தலைக்கு வச்சுட்டு படுத்துக்கிறான். ஒரு இரவுக்கு 4 சாமங்கள். இது முதல் சாமத்துல ஒரு பயங்கரமான சூறாவளி காத்து மாதிரி அடிச்சது. மரங்கள்லாம் அப்படியே சலசலக்கிறது, அந்த காஞ்ச இலையெல்லாம் உதிருது, ஒரு ஊன்னு ஒரு பயங்கர சத்தம். இதெல்லாம் தெரியாம அம்மையார் நல்லா உறங்கி கொண்டிருக்கும் பொழுது அந்த பேய் அங்கேருந்து வந்து எற்று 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 அப்படின்னு வந்ததாம். எற்று எற்று எற்றுன்னா அடி அடி உத அப்படின்னு அர்த்தம். அரையறதுக்காக வருதான். வரும்பொழுது இவர் லேசா புரிஞ்சுக்கிட்டாரு, ஓஹோ அந்த பேயோட வேலை தான் இது அப்படின்னு சொல்லிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கவிதை சொல்றார். என்ன சொல்றாருன்னா, வெண்பாவை இருமுறை படித்து ஒப்பிக்க தெரியாதவனும் ஒரு ஓலையில் எழுத தெரியாதவனும் நானும் ஒரு பிள்ளையை பெற்றேன் என்று அவனுடைய தாயார் பெற்று இந்த பூமியில் போட்டாளே, அவளை போய் எற்றோமற்றெற்றோமற்றெற்று, அவளை போய் அடி உத குத்து, இங்க வந்து என்ன சத்தம் போடுறப்பா அப்படின்னு சொன்னாராம். அந்த பேய்க்கு இவர் என்ன நம்மளுடைய கதையில ஏதோ ஒண்ணு சொல்றாங்களே அது போயாச்சு. அந்த முதல் சாமத்தில் வந்தது போயாச்சு. மீண்டும் அடுத்த சாமத்தில் அதே மாதிரி பேய் வருகிறது, இன்னும் ஆவேசமா வருது, ஒரே அடியா அரையறதுக்காக. அப்பா ஔவையார் என்ன சொல்றார், நீ இப்ப எங்கிட்ட வந்து நீ மோதி பிரயோஜனமே கிடையாது. ஒருத்தன் பாடுபட்டு நிறைய பணத்தை சேர்த்து ஈச்ச மரத்தை சுத்தி இருக்கிற அந்த அந்த வண்டுகள் மாதிரி சுத்தி சொந்தக்காரங்கள் இருக்கும்போது யாருக்கும் காலனா தராம இருந்து அவன் உயிர் துறந்தானே ஆகில் பங்காளிகளால் அத்தனை பணமும் பிரித்து கொள்ளப்படும். அப்பேற்பட்ட முட்டாளை போய் எற்றோ மற்றெற்றோ மற்றெற்று அப்படின்னு உடனே அவனை போய் அடி உத எத்து போ அப்படின்னு சொல்லிட்டாராம். திருப்பி போயாச்சு. மூணாஞ்சாமத்திலும் அதே பேய் திரும்பி வருகிறது.
அப்ப அவர் சொல்றார், வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, மக்கள் எல்லாரும் உழைத்து உண்கிறார்கள். ஆனால் மற்றவர்களுடைய உழைப்பில் ஒன்றுமே செய்யாமல் உட்கார்ந்து கொண்டு மிகவும் களைத்து விட்டேன் என்று ஒருத்தன் சொல்றான் பாரு, அவன் தான் சோம்பேறி, அவனை போய் எற்றோ மற்றெற்றோ மற்றெற்று போ அப்படின்னாராம். திருப்பி நாலாம் ஜாமத்துல அந்த பேய் வந்தது. வந்த போது அவர் ஒரு வார்த்தை சொல்றார், இது வரைக்கும் பேயே ஒண்ணும் பண்ணாத வா அப்படின்னவர், பெண்ணே, உலகில் நல்ல மனையறம், நல்ல மனைவி, நல்ல பெற்றோர்கள், நல்ல குழந்தைகள் எல்லாம் இருக்கும் பொழுதும் அவன் புத்தி கெட்டு ஊரு திரிகிறான் பார், அவனை போய் எற்றோ மற்றெற்றோ மற்றெற்றுன்னு சொன்ன உடனே அது பெண் உருவம் கொண்டு அவரை வந்து வணங்குறது. அப்ப இவளை பார்த்து சொல்றார், நான் அந்த பொண்ணை ஆரம்பிக்கிறதுக்குள்ள எனக்கு தெரியும், நீ ஏலம் குழலி, எனக்கு உன்னுடைய வரலாறு அத்தனையும் தெரியும். ஆனால் உனக்கு சாப விமோசன நேரம். இன்னொன்று சொல்லுகிறேன், இப்ப அன்னூறு ஊருக்கு ஓடி போனானே, நீ யாரை விரும்பினாயோ அவன் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அடாடா, கல்வி அறிவு இல்லாததனால் ஒரு நல்ல ஒரு அரசிளங்குமரியை நான் பார்க்கக்கூடிய வாய்ப்பை இழந்து விட்டேன், எப்பேற்பட்ட முட்டாள் நான் அப்படின்னு சொல்லிட்டு விஷத்தை வாங்கி கொண்டு வந்து இதே மண்டபத்தில் இறந்திருக்கிறான். அவனும் பேயாக சுற்றி கொண்டிருக்கிறான். ஒன்று புரிந்து கொள், இக வாழ்வில் நாம் சேரவில்லை, பேயாகவாவது சேரலாம் என்று உனக்கு எண்ணம் இருந்தால் அது தவறு. ஏனென்றால் ஒரு பேயால் மற்றொரு பேயை காண முடியாது அப்படின்னு அவர் சொன்னாராம். அப்ப அவனும் அங்கேயே சுத்திட்டு இருக்கான். ஆனா அவன் ஒத்தனையும் அடிச்சதா தெரியல. இது பெண் பேய்க்கு கோபம் ஜாஸ்திங்கிறதுனால இதை அடிக்கும்னு சொல்லி ஊர் மக்கள் நம்பினாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப எனக்கு என்னம்மா விமோச்சனம் அப்படின்னு கேட்ட பொழுது ஔவையார் சொல்றார், இப்போ எப்படி உனக்கு உன்னோட பூர்வீக கதை தெரிந்தது, அதே போல உனக்கு நடக்க போற கதையும் நான் சொல்லுகிறேன் கேள்ன்னு சொல்லிட்டு, நீ என்ன செய்வாய், உறையூரில் சோழ மகாராஜனுடைய அரண்மனையில் மரகத வடிவு என்பவள் கும்ப ஆரத்தை எடுப்பவள், இறைவனுக்கு கும்ப ஆரத்தை எடுக்கக்கூடியவள், அவளுடைய வயிற்றில் பிறப்பாய், தமிழறியும் பெருமாள் என்ற பெயருடன் இருப்பாய். நீ வந்து உனக்கு தமிழில் அபார புலமை வரும், ஆனால் அந்த புலமையை நீ நல்ல வகையில் பயன்படுத்த மாட்டாய், உனக்கு மமதை ஏறிவிடும். உன்னுடைய மமதை ஆணவத்தை அடக்குவதற்கு நக்கீரர் வருவார். நீ யாரை விரும்பினாயோ அவன் விறகு தலையனாக வருவான். அவனை நீ மணந்து பல்லாண்டு காலம் நன்றாக இருப்பாய், உனக்கு இன்றோடு சாப விமோச்சனம் அப்படின்னு சொன்ன உடனே அவ வணங்கிட்டு அவ போயிடுறது, அந்த பேய் போயிடுறது.
அடுத்த நாள் விடிஞ்ச உடனே ஔவையாரும் வேற ஊருக்கு போயிட்டாங்க. ஊர் மக்கள்லாம் அங்கேருந்து வந்து அந்த அம்மா படுத்துட்டு இருந்திருக்காங்க, ஒண்ணுமே ஆகலையே, அவங்க பாட்டு எழுந்து போறாங்க, அப்ப அந்த பேயெல்லாம் ஓட்டிட்டாங்க போல இருக்குன்னு அதுக்கப்புறம் மக்கள்லாம் அந்த மண்டபத்துக்கு வர தங்க ஆரம்பிச்சாங்க. ஆக மொத்தம் இருந்த பேயை ஓட்டி விட்டது இன்னொரு பேய் என்று அவர்கள் சொன்னார் இல்லையா, ஔவையாரே சொன்னாங்கல்ல, ஒரு பேயை மற்றொரு பேய் அடிக்குமா என்று. ஆக இதற்கு இதுதான் இந்த பூர்வீக கதை. அந்த எற்றோமற்றெற்றோமற்றெற்று அப்படிங்கிறது அவர் எழுதி போட்டது. இதுதான் அந்த வெண்பாவுல கடைசியில வரும். ஒரு ஒரு வெண்பாவிலையும் ஔவையார் அதை சொல்லுவார், அவனை போய் அடி உத குத்து இங்க என்ன பண்ற அப்படின்னு சொன்னார். அதே போல இந்த ஏலங்குழலியானவள் மறுபிறவி எடுக்கிறாள். அந்த மறுபிறவி எடுக்கிறவ எங்க? ஔவையார் சொன்ன மாதிரியே சோழ மண்ணில் சோழராஜாவுடைய அரண்மனையில் அந்த கும்பஹாரத்தை எடுக்கக்கூடிய மரகத வடிவு என்பவளுடைய வயிற்றில் பிறக்கிறாள். அதை பிறந்த அன்னைக்கு அந்த ஊரே சண்பகப்பூ வாசனை அடிச்சுதான். அரசர் கேட்டார், அமைச்சரே இது என்ன விந்தையாக இருக்கிறது, ஊரெங்கும் என்ன இப்படி மணக்கிறது என்ற பொழுது, இல்ல ஏதோ ஒரு நல்ல குழந்தைய பெத்திருக்கா மரகத வடிவு அப்படின்ன பொழுது, சரி அவளுக்கு சண்பக வடிவு என்று பெயர் வைக்க சொல் என்றாராம் அரசர். அவளுக்கு சண்பக வடிவுன்னு பெயர் சொல்லி படிப்பு, நாட்டியம், இசை, ஓவியம் எல்லா கலைகளும் அவள் கற்று அவ்வளவு கெட்டிக்காரியா இருந்தாளாம், அழகில் சிறந்தவளாக இருந்தாளாம். அப்ப என்னாச்சு, இவளுக்கு ஒரு நல்ல பருவம் வரும் பொழுது அப்பப்ப அரசனுடைய சபைக்கு வருவாள், பாடுவாள், ஆடுவாள், கவிகள் சொல்வாள். அரசனுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த பார், உன்ன மாதிரி ஒரு புத்திசாலியான பொண்ணை நான் பார்த்ததே கிடையாது, அதனால உன் பேர் சண்பக வடிவு வேண்டாம், உனக்கு இன்றிலேந்து பேர் தமிழ் அறியும் பெரும் ஆள், தமிழறியும் பெருமாள். நான் கூட இந்த கதைய படிச்ச பொழுது நினைச்சேன், அது என்ன பெருமாள் அப்படிங்கிறது ஆம்பளை பேர் அல்லவா அப்படின்னுட்டு. இல்ல, தமிழ் அறியும் பெரும் ஆள், நீ ரொம்ப பெரிய ஆள் அப்படிங்கிறாப்புல அவன் அரசன் சொன்னானா. உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுமேம்மா சொன்ன பொழுது, இல்லை அரசே, நான் என்னை விட கவித்திறமை வாய்ந்தவனைத்தான் திருமணம் செய்து கொள்வேன். எனக்கு சாதாரணப்பட்ட ஆளெல்லாம் நான் என்னுடைய புலமைக்கு நான் சாதாரணமாக ஒருவனை மணக்கலாமா அப்படின்ன பொழுது அமைச்சர் நினைச்சாராம், இங்கதான் மமதையின் முதல் துளிர் விடுகிறது. என்னைக்குமே அந்த ஆணவம் வரக்கூடாது. இதை இப்படி சொல்லுவாங்க, வித்யா கர்வம் அப்படிம்பாங்க. அதாவது நல்ல மெத்த படிச்சவனுக்கு அவன் அறியாம ஒரு ஏய் உங்களெல்லாம் விட நான் யாரு அப்படிங்கிறது ஒரு திமிரு வருமா. அது வராமல் ரொம்ப அடக்கமாக இருக்க வேண்டும். அப்பதான் அடக்கமா அமரருள் உய்க்கும் இல்லையா? அப்ப இவ அப்படி பதில் சொன்ன உடனே அரசனும் சிரித்து கொண்டு உனக்கு என்ன வேண்டும் கேட்ட பொழுது அவ சொன்னாலாம், எனக்கு ஒரு பவனம் வேண்டும். பவனம் அப்படிங்கிறது அந்த காலத்துல எல்லாம் பேர் வைப்பாங்க.
சுபாபவனம் அல்லது சித்ராபவனம் அப்படின்ட்டு வீட்டுக்கு பவனம் அப்படின்னு ஒரு பேர். அந்த காலத்துல வீட்டுக்கெல்லாம் மாளிகைகளுக்கெல்லாம் பேர் வைப்பாங்கல்ல. அவ சொல்றா, எனக்கு 15 கட்டு 20 கட்டு இருக்கிற ஒரு பெரிய மாளிகை வேணும், அதில் விசித்திரமான விஷயங்கள்லாம் இருக்கணும், அத்தனை கட்டும் தாண்டி தான் நான் இருப்பேன். எங்க யார் வந்து கவி சொல்றாலோ அவன் வந்து 1000 பவுன் கொடுத்துட்டு எனக்கு கவிதை சொல்லணும், அவன் கவிதை சொல்லி அதற்கு நான் பதில் கவிதை கொடுத்து இவன் அதற்கு பொருள் சொல்லிவிட்டால் அடுத்த கட்டுக்கு வரலாம். எப்படி அவளுடைய இந்த மாதிரி கதைகள்லாம் நீங்க எங்கெங்க படிக்கிறீங்கன்னாக்கா இது ஔவையாருடைய வரலாறுல இருக்கு. நானா ஒண்ணு எட்டுக்கட்டி சொல்லல. தமிழறியும் பெருமாள் அப்படிங்கிறது 1940ல படமாவே வந்திருக்கு, தமிழ் திரைப்படமாகவே வந்திருக்கிறது. எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, அவளோட அழகுக்கும் அவளுடைய திறமைக்கும் நான் நீன்னு போட்டி போட்டுக்கொண்டு வரவன் எல்லாரையும் இவன் ஒரு கவிதை சொல்லுவான், 1000 பவுனை கொடுப்பான். இதை கொண்டு போய் கற்றுச் சொல்லிகள், கற்றுச் சொல்லிகள்னா இவன் சொல்ற கவிதையை இப்ப இந்த காலம்னாக்க நம்ம எழுதி பேப்பர்ல கொடுத்து கொண்டு போய் கொடுன்னு சொல்லிடலாம். அவன் சொல்ற கவிதையை கற்றுச் சொல்லிகள் அப்படியே காதுல வாங்கிப்பாங்களாம். இத போய் அங்க கிளிப்பிள்ளை மாதிரி அவகிட்ட சொல்லி அவன் நல்லா இருந்தா, கவிதை நல்லா இருந்தா பதில் சொல்லுவா, இல்லைன்னா மொட்டை அடின்னுடுவா. நல்லா மொட்டை அடிச்சு அவனை ஊரை விட்டு ஓட்டிடுவாங்க. இது அங்கே வராத போன்னுடுவா, 1000 பவுனை வாங்கிடுவா. எல்லாரும் ரொம்ப அவமானப்பட்டு நிறைய பேர் அப்படி போனாங்க. அவளுக்கு ஒரே ஒரே எக்காலம், 1000 1000 பவுனா வருது, எல்லாரையும் மொட்டை அடிச்சு ஓட்டி விட்டுடுறோம், ஒத்தனை எனக்கு ஈக்குவல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மமதையில மிதந்துட்டு இருந்த பொழுது ஒரு நாளைக்கு அரச சபைக்கு போயிட்டு ஆடல் பாடல் எல்லாவற்றையும் அரசனுக்கு ஆடி காட்டி பாடி காட்டி திருப்பி கவிதைகள்லாம் சொன்ன பொழுது அரசன் ரொம்ப மகிழ்ந்து அவளுக்கு பரிசில்லாம் கொடுத்தாராம். பரிசில் வாங்கி கொண்டு அவள் வந்து பச்சை பல்லக்கில் மரியாதை, இந்த பச்சை பல்லக்கு வராங்க அப்படின்னாக்கா மகாராணி பச்சை பல்லக்குல வராங்கன்னா அது ஒரு பெரிய மரியாதைன்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க. பகல் நேரத்தில் தீவட்டி பிடித்து கொண்டு முன்னே செல்ல அப்படியே அவளை அப்படியே கோலாகலமா கொண்டு போய் அவளுடைய பவனத்தில் இல்லத்தில் அந்த மாளிகையில கொண்டு போய் விடுறதுக்காக போறாங்க. போற போது இவ இப்படி வேடிக்கை பார்த்துட்டே போறா ரோட்ல. அது அங்காடி தெரு. அரச சபையிலிருந்து அங்காடி தெரு வழியாக அவளுடைய மாளிகைக்கு போக வேண்டும். அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல அவளுக்கு ஒருத்தர் மேல பார்வைப்படுது. அவனும் இவளை பார்க்கறான். ஆனா இவ அவனை பார்க்கற விதம் அப்படி முகத்தை சுழிச்சுக்கிட்டு அவ சொல்றாளாம், இந்த பாசி பல்லும் இந்த பூதம் மாதிரி முகமும் எரிஞ்ச வீட்டுல புடுங்கி எடுத்த கழுமரம் போல கையும் காலும் அவன் இடுப்புல கட்டின கொடியும் அதுல இருக்கிற அரிவாளும் அந்த மூஞ்சியும் தூ அவலட்சணம், இவனெல்லாம் யாரான்னு கல்யாணம் பண்ணிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தூங்குற ஒரு வார்த்தை சொல்லிட்டான். பக்கத்துல இருக்கிற தோழி சொன்னாலாம், அம்மா அப்படி சொல்லாதீங்க, ஊசியே ஆயினும் அதற்கொரு நூலிழை உண்டு.
ஊசின்னு நினைக்கிறோம், அதுக்கும் ஒரு நூல் கோக்குறாங்கல்ல, அது போல யாருக்கும் திருமணம் ஆகணும்னாக்கா கண்டிப்பா ஆகும். அத நம்ம யாருமா சொல்றதுக்குன்னதுக்கு சீச்சி தூ இவன்லாம் ஒரு லட்சணமா அவன் அப்படின்னு சொன்ன பொழுது அவனும் அதை பார்த்துட்டு இருக்கான். இவன் போன பிறகு இவன் யோசிக்கிறான். இங்க பக்கத்துல இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு கேட்கறான், ஏன் ஐயா அந்த பொண்ணு அவ பாட்டு பல்லக்குல போயிட்டு இருந்தா, என்ன பார்த்தா, என்னை பார்த்துட்டு எதுக்கு தூன்னு சொன்னா அப்படின்ன பொழுது, பா அவளுக்கு ரொம்ப தமிழறிவு, அவ ரொம்ப அறிவாளிப்பா, நம்மளெல்லாம் பார்த்தா நமக்கு அப்படிதான் தோணும், நீ நல்லா இல்ல அவலட்சணம்னு சொல்றா, பாசிப்பல்லு பூத முகம்ங்கிறா, எங்களுக்கெல்லாம் உன்னை பார்த்தா அப்படி தோணலப்பா, நல்ல விறகு வெட்டியாதான் தோணுது, அவளுக்கு மமதையில அப்படி தோணுதுன்ன உடனே அவளை ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும்னு கேட்கறான். உன்னாலெல்லாம் முடியாது, அதுக்கு 1000 பவுன் கொடுத்து அவகிட்ட போய் நீ ஒரு கவிதையை சொல்லி அவ பதில் கவிதை சொல்லி கட்டுக்கட்டா வந்து கடைசியில கச்சேரி மண்டபத்திற்கு வந்து அவளை ஜெயிக்கிறதெல்லாம் உன்னால முடியாது. இல்லை, அவள் என்னை எப்படி அவலட்சணம் என்று சொல்லலாம், அவ நான் என்னுடைய தாய் என்னை பெத்து போட்டிருக்கா, என் தாய்க்கு நான் அழகான பிள்ளை, இவள் யாரு சொல்வதற்கு? சரியா, இப்ப கத்தி என்ன பண்ண முடியும் உன்னால அப்படின்னு கேட்ட பொழுது அவன் சொல்றான், நான் விறகு வெட்டி 1000 பவுன் சேர்த்து அவளை போய் பார்த்து வென்று வருவேன். எல்லாரும் சிரிச்சாங்களாம், எப்பா உன்னால முடிஞ்சா செய்யன்னுட்டு. அன்னியிலேருந்து அவன் ரொம்ப வேகமா போய் பக்கத்துல இருக்கிற காட்டுல போய் மரத்தை வெட்டி எல்லார் வீட்லயும் போட்டுட்டு இருந்தானாம். போட்டு காசு வாங்கிட்டு வருவானாம். அன்னைக்கு என்ன ஆச்சு, கொஞ்சம் சீக்கிரமாவே ஒரு மரத்தடியில அவன் படுத்துட்டான். முடியல, ஏன்னா தினம் மரத்தை வெட்டி மரத்தை வெட்டி கட்டு கட்டி இதே வேலையா, தலை நிறையா விறகு தலையன்னே அவனுக்கு பேரு, அவனுக்கு ஒரு ஒரிஜினல் பேரே ஒருத்தருக்கும் தெரியல. ஓ விறகு தலையா இங்க வா அப்படின்னு தான் கூப்பிட்டு விறகு வாங்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்படி இருந்த பொழுது ஒரு நாளைக்கு அவன் மத்தியானம் படுத்து உறங்கி இருக்கிறான். தன்னை மறந்து அசந்து உறங்கும் பொழுது அந்த மரத்திலிருந்து ஒரு அழகான ஒரு பழுத்த மாம்பழம் ஒண்ணு அவனோட வயித்துல வந்து விழுந்தது. அந்த வயித்துல வந்து விழுந்த உடனே அவன் முழிச்சுக்கிறான். எப்பா என்னடா அது வயித்துல என்னமோன்னு எடுத்து பார்த்தா தங்க நிறத்துல ஒரு மாம்பழம் நல்லா பழுத்து இருக்கு. இதை இப்ப சாப்பிட வேண்டாம், மதியம் 2 மணிக்கு மேல சாப்பிடலாம்னு சொல்லிட்டு இடுப்புல அதை கட்டி வச்சுக்கிட்டான். சரி நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு விறகு வெட்டுறதுக்கு அரிவாளை எடுத்துக்கிட்டு அங்க போயிட்டு, என்ன அறியாம தூங்கிட்டேனே அப்படிங்கிறா. மனசுல என்ன நினைச்சுக்கிறான், இந்த மாம்பழம் தரையில விழுந்திருந்தா அடிபட்டிருக்கும் இல்ல, நல்ல வேளை என் வயித்துல விழுந்தது, ஒன்னும் சேதமாகாம அப்படியே இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு அதை இடுப்புல கட்டிக்கிட்டு இவன் மரம் வெட்டுறான். மரம் வெட்டும் பொழுது நம சிவாய ஓம் நம சிவாயன்னு ஒரு குரல் கேட்கறது. என்னடா அது யாரோ வராங்களே அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு முனிவர் அங்கேருந்து வந்து, அப்பா விறகு வெட்டி இங்க வா, இந்த மரத்திலிருந்து ஒரு பழம் விழுந்ததா?
அது வருஷத்துக்கு ஒரு பழம்தான் வரும், இந்த மரத்துல காய்க்கவே காய்க்காது, அந்த ஒரு பழம் விழும், அதைத்தான் நான் சாப்பிடுவேன், ஒரு வருஷத்துக்கு நான் ஒண்ணுமே சாப்பிட மாட்டேன், இது ஒரு அபூர்வமான மாம்பழம், அதை தேடி வந்தேன் என்ற பொழுது அவன் என்ன பண்றான், ஆமா சாமி, நான் படுத்துட்டு இருந்தேன், என் வயித்துல வந்து விழுந்தது, நல்ல வேளை நான் சாப்பிடல, இது உங்களோடது தான், இந்தாங்க என்ன போது. ஏன்பா நீ இல்லைன்னு ஏன் சொல்லல? இந்த பழம் நல்லா இருக்கு, நீ வயித்துல சாப்பிட்றதுக்காக எடுத்து கட்டி வச்சிருக்க, நான் வந்து கேட்கும்போது நான் அப்படி ஒரு பழமே பார்க்கலையே அப்படின்னு சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லல அப்படின்னு கேட்ட பொழுது அவன் சொன்னானா, ஐயா உங்ககிட்ட நான் பொய் சொல்லிடலாம், அப்புறம் நான் மாம்பழமே சாப்பிடாத அளவுக்கு ஆயிடுவேன் இல்லையா, இறைவன் ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கான் இல்லையா, இது உங்களை சேர்ந்ததுங்கிறது நான் பொய் சொல்லி என்னை வளர்க்கல அப்படின்னு சொன்னபோது அவருக்கு ரொம்ப சந்தோஷம். இது ஒரு சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம பொய் சொல்றோமே, அவன் அவ்வளோ பெரிய விஷயத்துக்கே அவன் பொய் சொல்லலை. அப்ப நான் உனக்கு ஒரு வரம் தருகிறேன், என்ன தெரியுமா, நீ இந்த பக்கத்துல எல்லா மரமும் உனக்கு சந்தன மரம் ஆகிடும், நீ சந்தன மரத்தையும் வெட்டி விறகையும் வெட்டி நிறைய சம்பாதிச்சு நீ வாழ்க்கையில ரொம்ப சுபிட்சமா இருப்ப, நான் என்னுடைய தவ பயனை உனக்கு தருகிறேன், நீ நல்லா இருப்பன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாராம். அவன் உடனே காலில் விழுந்து வணங்கி, என்னத்த நல்லா இருக்கிறது ஐயா, நான் என் பொழப்பு விறகு வெட்டி பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நம்பல. ஆனா அவரை கும்பிட்டுட்டு அவர் போயிட்டார். போன பிறகு இவன் சந்தன மரத்தையும் சேர்த்து வெட்டி என்ன பண்ணான், ஒரு ஒரு அஞ்சு அஞ்சு கட்டு, ஒரு விறகு ஒரு சந்தன கட்டை, ஒரு விறகு ஒரு அப்படி ஒரு கட்டு, இது ஒரு கட்டு, ஒண்ணு, இப்படி எல்லார் வீட்டுக்கும் ஒன்னொன்னா கொண்டு போய் போட்டுட்டு இருந்தான். ஒரு அம்மா கூப்பிட்டாங்க, ஏப்பா விறகு தலையா நீ என்ன நேத்தே போட்டுட்டு ரூபாயா வாங்கிக்கலன்னு. இருக்கட்டும், எனக்கு எப்ப வேணுமோ அப்ப கேட்கறேன் கொடுங்கன்ட்டான். எல்லா ஊர்ல எல்லார் வீட்டுக்கும் போய் விறகு போட்டு விறகு போட்டு திருப்பி அவன் ரொம்ப முனைஞ்சு வெட்டிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாளைக்கு ஒரு அம்மா என்ன பண்ணிட்டாங்க, விறகுன்னு நினைச்சுக்கிட்டு சந்தன கட்டையை தூக்கி அடுப்புல வச்சிருச்சு. அந்த வீடே மணக்க ஆரம்பிச்ச உடனே அந்த வீட்டு தலைவர் கேட்டானா, ஏ பாக்கியம் என்னது அது, வீடு பூரா ஒரே சந்தனம் மணக்குன்னா? எனக்கு தெரியலிங்க, நான் விறகுன்னு கொண்டு வந்து வச்சேன், கண்ணங்கரையில ஒண்ணு இருந்துச்சு, பார்த்தா அது சந்தன மரம், அது எனக்கு தெரியல, அதை அடுப்புல வச்சுட்டேன், ஏது உனக்கு அப்படின்னு கேட்டபோது, அவன் தான் தினம் ஒரு ஒரு கட்டை கொண்டு வந்து போடுறானே, காசே வாங்கிக்கிறது இல்லைன்னு உடனே கூப்பிட அவனை. அப்ப ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாரும் சேர்ந்து எங்க வீட்டுக்கு கூட விறகு போடுறான், காசு வாங்கிக்கல காசு வாங்கிக்கல காசு வாங்கிக்கல, அப்ப அவனுக்கு நாம ஏதானு செய்யணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரை கூட்டி அவனையும் கூப்பிட்டு, ஏன்பா நீ எதுக்கு எல்லார் வீட்டுக்கும் விறகு போடுற, காசு வாங்கிக்காம நீ எதுக்காக பண்ற, இந்த சந்தன மரம் எங்கே இருந்து உனக்கு கிடைச்சதுன்னு பொழுது, எல்லார் வீட்டுக்கும் ஒரு ஒரு சந்தன மரமும் போடுகிறேன், இந்த விறகும் கொடுக்குறேன். காரணம், எனக்கு 1000 பவுன் வேணும். எதற்காக அப்படின்னு கேட்ட பொழுது, அந்த தமிழறியும் பெருமாளை கவி பாடி ஜெயிக்க போகிறேன். பா, உன்னால முடியக்கூடிய காரியமா இருந்தா நாங்களே உனக்கு செஞ்சு வைப்போம். முடியாதுப்பா. இல்லை இல்லை, எனக்கு நீங்க 1000 பவுன் வேணும்னு. நீ இவ்வளோ இதெல்லாம் கொடுத்துருக்கிறது 1000 பவுனுக்கு மேலேயே இருக்கே அப்படின்ன பொழுது, எனக்கு அந்த 1000 பவுனை கொடுங்கள், நான் போய் அவளை வென்று விட்டு வருகிறேன் அப்படிங்கிறான். அதாவது அவனுக்கு அதை ரொம்ப ஹர்ட் ஆயிட்டான்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க தெரியுமா? இந்த மனசு ரொம்ப புண்பட்டு பழிக்கு பழி வாங்கணும்னு அது ஒரு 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 உணர்வு வருது இல்ல, அப்படிதான் அவனுக்கு வந்துச்சு. அவன் என்ன பார்த்து எப்படி தூன்னு சொல்லலாம், அதுதான். அவ ஒன்னும் சொல்லாம போயிருந்தா கூட அவன் இவ தான் ராஜகுமாரியா, இவ தான் தமிழரியா அப்படின்னு வேடிக்கை பார்த்துட்டு போயிருப்பான். அவனை பார்த்து தூன்னு சொன்னா இல்ல, அந்த ரோஷம் அவனுக்கு அப்படியே கனன்று கொண்டே இருந்திருக்கிறேன். என்ன பண்ணானா, இந்த 1000 பவுனை எடுத்துட்டு போய் அவ அந்த வீட்டுல அந்த தாதிகிட்ட கொடுத்து, நான் ஒரு கவிதை சொல்றேன், போய் உங்க அம்மாட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி ஒரு கவிதையை கத்துக்கிட்டு போய் கவிதையை சொல்லியிருக்கான். அவன் இங்கேருந்து வந்து இதெல்லாம் காலனா பிறகு யார் அவன் வந்திருக்கான் அப்படின்னா, அதோ விறகு தலையன் ஒருத்தன் வந்திருக்கான் அப்படின்ன போது அவ சிச்சி அவனெல்லாம் ஓட்டு அப்படின்னுட்றா. அவனை மொட்டை அடிக்க வரும்பொழுது அவன் ஓடி வந்துடுறான். ஓடி வந்து ஊர் மக்கள்கிட்ட சொல்றான், நான் அந்த 1000 பவுனும் போச்சு, என்னால் அவளை ஜெயிக்க முடியும்னு தோணலைன்னு கொஞ்சம் ரொம்ப வருத்தப்பட்டான். நான் உங்க வீட்டுக்கெல்லாம் நான் சந்தன மரம் இந்த மரம்லாம் நான் ரொம்ப ஆசை ஆசையா போட்டேன், ஒருவேளை எனக்கு இதனால என்னோட வாழ்க்கை மாறும்னு நினைச்சேன். அவளை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக இல்லை, ஆனா அந்த அவளுடைய கொட்டத்தை அடக்கணுங்கிற ஒரு கோபம் தான் எனக்கு வந்துச்சு அப்படின்ன பொழுது அவங்கெல்லாம் சொன்னாங்களாம், பைத்தியக்காரா உன்னாலெல்லாம் முடியாது, ஏன்னா அவ ரொம்ப மெத்த படிச்ச மேதாவி, நீ ஒரு காரியம் பண்ணு, மதுரைக்கு போ, மதுரையில போய் அங்குள்ள சங்கப்புலவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட நீ முறையிட்டேன்னா யாராவது ஒருத்தர் உன்னோட வந்து அவளை வென்று அவளுடைய கொட்டத்தை அடக்கலாம், இதுதான் நடக்கக்கூடிய விஷயம் அப்படின்ன உடனேவே அவன் என்ன பண்றான், நான் மதுரைக்கு போகணும்னு போது, இந்தா உன் காசு தான் எங்கள்கிட்ட இருக்கேன்னு சொல்லிட்டு அவனுக்கு காசெல்லாம் கொடுத்து, நீ மதுரைக்கு போ, போய் அந்த சங்க புலவர்களை கேளு, யார் உனக்கு உதவி பண்றாங்களோ வரட்டும் அப்படின்னு பொழுது இவன் இங்கேருந்து போறான். அப்ப போற வழியில நினைச்சுக்கிறான், மதுரைக்கு போயிடுவேன், சங்க புலவர்களெல்லாம் பார்க்க முடியுமா, எப்படிப்பா முடியும், எப்படி முடியும், ஆனா முடியணுமே அப்படி அவன் ரொம்ப அப்படியே மனசுக்குள்ள ஆதங்கப்படும் பொழுது ஒரு 10 பேர் பால் குடம் எடுத்துட்டு போனாங்களாம். ஐயா நீங்கெல்லாம் எங்க போறீங்கன்னு அவன் கேட்க, அவங்க வந்து மதுரை சங்க புலவர்களுக்காக பால் எடுத்து கொண்டு போகிறோம் அப்படின்னு சொன்ன பொழுது, எனக்கு அவங்கள தான் பார்க்கணும் என்ற போது, சரி வா நீ வா அப்படின்னு அவங்களோட அழைச்சிட்டு போறாங்க.